நேயர்களுக்கு அன்பும் நன்றிகளும். இந்தியாவில் உங்களை சந்திக்க காத்திருக்கிறோம் என சுனிதா வில்லியம்ஸுக்கு பிரதமர் மோடி கடிதம் எழுதியிருக்கிறார். இந்த கடிதத்தை சுனிதா வில்லியம்ஸ் மதிக்கவே மாட்டார் என சமூக ஊடகங்களில் விமர்சனங்கள் வைக்கப்படுகின்றன. மோடிக்கும் சுனிதா வில்லியம்ஸுக்கும் என்ன பஞ்சாயத்து? அந்த பழைய பகையின் கதையைத்தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். 2003ஆம் ஆண்டு மோடி குறித்து பிபிசி வெளியிட்ட ஆவணப்படமான தி மோடி கொஸ்டின் இந்தியாவில் தடை செய்யப்பட்டது. அந்த டாக்குமெண்ட்ரியின் முதல் எபிசோட்டில் குஜராத்தில் 2002ஆம் ஆண்டு நடந்த இன அழிப்பு படுகொலையை நுட்பமாக காட்டியிருந்தார்கள். அந்த எபிசோட்டில் அரேன் பாண்டியா என்கிற கேரக்டரும் வரும். அந்த அரேன் பாண்டியா யார்? கேஷுபாய் பட்டேல், சங்கர் சிங் வகேலா, சுரேஷ் மேத்தா ஆகியோர் ஒரு காலத்தில் குஜராத்தின் முதல்வர்களாக மட்டுமல்ல, குஜராத் பாஜகவின் முகங்களாகவும் இருந்தார்கள். குஜராத் அரசியலில் செல்வாக்கு பெற்றிருந்த இவர்களை கவிழ்த்துவிட்டு உச்சாணிக்கு வந்தார் மோடி. அந்த பயணத்தில் வீழ்ந்த தலைவர்களில் ஒருவர்தான் ஹரேன் பாண்டியா. சங்கர் சிங் வக்கேலாவும் கேசுபாய் பட்டேலும் ஆர்எஸ்எஸ்ஸின் உறுப்பினர்களாக இருந்து 1970களில் இந்துத்துவாவை குஜராத்தில் வளர்த்தார்கள். 1980களில் நரேந்திர மோடி வந்தார். 1989இல் குஜராத்தின் சோமநாதபுரத்திலிருந்து அத்வானி ரத யாத்திரையை ஆரம்பித்த போது மோடி முக்கிய பங்காற்றினார். அதனால் அத்வானிக்கு மிக நெருக்கமானார். 1991 சட்டமன்ற தேர்தலில் டெல்லியில் தொகுதியில் அத்வானியை எதிர்த்து காங்கிரஸ் சார்பில் இந்தி நடிகர் ராஜேஷ் கண்ணா நிறுத்தப்பட்டார். இதனால் பாதுகாப்பான உறுதியான வெற்றியை தரக்கூடிய இன்னொரு தொகுதியை அத்வானி தேடினார். அத்வானியின் நம்பிக்கைக்குரியவராக மாறியிருந்த மோடி குஜராத்தில் காந்தி நகர் தொகுதியை மோடிக்கு காட்டினார். காந்தி நகரில் ஏற்கனவே பிஜேபி எம்பியாக இருந்து தனது எதிரியான சங்கர் சிங் வக்கேலாவை வீழ்த்தவும் அத்வானியின் அன்பை பெறவும் என ஒரே கல்லில் இரட்டை மாம்பழங்களை பறித்தார் மோடி. 1995இல் குஜராத்தில் பிஜேபி ஆட்சியை பிடித்தது. பாஜகவின் முக்கிய தலைவர்களான கேசுபாய் பட்டேலுக்கும் சங்கர் சிங் வக்கேலாவுக்கும் முதல்வர் பதவியை பிடிப்பதில் போட்டி ஏற்பட்டது. அத்வானியின் சிபாரிசில் கேசுபாய் பட்டேல் முதலமைச்சராக்கப்பட்டார். அத்வானிக்கு பிடித்த கேசுபாய் பட்டேலிடம் தன் நெருக்கத்தை மோடியும் அதிகரித்துக் கொண்டார். கோபத்தில் இருந்த சங்கர் சிங் வகேலா சரியான தருணத்திற்காக காத்திருந்தார். தனது ஆதரவு எம்எல்ஏக்களை சேர்த்து கொண்டு கேசுபாய் பட்டேல் அரசை கவிழ்த்தார். பிரச்சனையை தீர்க்க டெல்லியிலிருந்து வாஜ்பாய் வந்தார். புதிய முதல்வராக சுரேஷ் மேத்தாவை நியமித்தார். அதோடு குஜராத் அரசியலில் இருந்து மோடியை டெல்லிக்கு இடம் மாற்றினார்கள். பிஜேபியின் தேசிய செயலாளராக மோடி டெல்லியில் பிஜேபி அலுவலகத்தில் வேலை பார்த்து கொண்டிருந்தார். முதல்வர் பதவி கிடைக்காத சங்கர் சிங் வகேலா பிஜேபியிலிருந்து வெளியேறி ராஷ்டிரிய ஜனதா கட்சி ஆரம்பித்தார். காங்கிரஸோடு இணைந்து ஒரு வருடம் போல முதலமைச்சராக இருந்தார். பிறகு தேர்தலில் தோற்று காணாமல் போய்விட்டார். 1998 குஜராத் சட்டசபை தேர்தலில் மீண்டும் கேசுபாய் பட்டேல் முதல்வரானார்.
சங்கர் சிங் வகேலா போன பிறகு கேசுபாய் பட்டேலையும் வீழ்த்த மோடி டெல்லியில் இருந்தபடியே காய் நகர்த்தினார். 2000 ஆண்டு குஜராத்தில் ஏற்பட்ட பூகம்ப நிவாரணப் பணிகளில் அரசு காட்டிய மெத்தனம் கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியது. மக்களை சமாதானப்படுத்த வேறு ஒருவரை முதல்வராக முயன்றது பாஜக. அத்வானி மோடியை கை காட்டினார். கேசுபாய் பட்டேல் வீழ்ந்து மோடி முதல்வரானார். சிறு வயதிலிருந்தே RSS உறுப்பினராக இருந்து வளர்ந்து வந்த ஹரேன் பாண்டியா அகமதாபாத் நகரத்தின் பால்டி பகுதியில் முனிசிபல் கவுன்சிலராக உயர்ந்தார். பிறகு எல்லிஸ் பிரிட்ஜ் தொகுதியின் MLA ஆனார். குஜராத்தில் 1998இல் கேசுபாய் பட்டேல் ஆட்சிக்கு வந்தபோது ஹரேன் பாண்டியா உள்துறை அமைச்சரானார். மோடி முதலமைச்சராக பதவியேற்ற பிறகு அவர் வருவாய்த்துறை அமைச்சராக்கப்பட்டார். ஹரேன் பாண்டியா குஜராத் மாநில பாஜகவில் மோடியை விட சீனியர். 2001 அக்டோபர் 7ஆம் தேதி குஜராத் முதலமைச்சராக மோடி பதவியேற்றார். 6 மாதங்களுக்குள் தேர்தலில் நின்று அவர் வெற்றி பெற வேண்டும். கேசுபாய் பட்டேலுக்கு அடுத்த இடத்தில் இருந்த அமைச்சர் ஹரேன் பாண்டியாவிடம் அவரது எல்லிஸ் பிரிட்ஜ் தொகுதியை தனக்கு விட்டு தருமாறு மோடி கேட்டார். ஹரேன் பாண்டியா மறுத்துவிட்டார். ஹரேன் பாண்டியா தனக்கு போட்டியாக வந்துவிடக்கூடாது என்பதற்காக மோடி போட்ட திட்டம் அது. ஆனால் பலன் அளிக்கவில்லை. இதனால் ராஜ்கட் 2 தொகுதியில் இடைத்தேர்தலில் நின்று 2002 பிப்ரவரி 25ஆம் தேதி மோடி வெற்றி பெற்றார். அடுத்த இரண்டாவது நாளில் 2002 பிப்ரவரி 27ஆம் தேதி கோத்ரா சபர்மதி ரயில் எரிப்பு சம்பவம் நடந்தது. அயோத்திக்கு சென்று திரும்பிய கரசேவர்கள் எரித்து கொல்லப்பட்டார்கள் என்று செய்திகள் பரவின. விஸ்வ இந்து பரிஷத், பஜ்ரங் தள் அமைப்புகள் கலவரத்தில் இறங்கின. போலீஸ் வேடிக்கை பார்த்தது. மோடி ராஜினாமா செய்ய வேண்டும் என அன்றைய பிரதமர் வாஜ்பாய் பாஜக உயர்மட்டத்தில் சொன்னார். ஆனால் அத்வானி அதற்கு கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்தார். மோடியை காப்பாற்ற துணை பிரதமர் பதவியை ராஜினாமா செய்வேன் என கொதித்தார். இதனால் வாஜ்பாய் பின்வாங்கினார். குஜராத்தின் கோத்ரா எரிப்பு சம்பவத்திற்கு பிறகு நடந்த அமைச்சரவை கூட்டத்தில் இறந்த உடல்களை அகமதாபாத்திற்கு கொண்டு வருவதை ஹரேன் பாண்டியா எதிர்த்ததாக தகவல் வெளியானது. பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பத்தினருக்கும் முஸ்லிம் தலைவர்களுக்கும் இடையில் சமாதான பேச்சுக்களுக்காக சந்திப்புகளை ஏற்பாடு செய்யக்கூடிய ஒரே நபர் ஹரேன் பாண்டியா என்ற நிலையில் சில அமைச்சர்களால் அவர் கூட்டத்தில் எதிர்க்கப்பட்டார். கலவரங்கள் நடந்து முடிந்த 3 மாதங்களுக்கு பிறகு நீதிபதி கிருஷ்ணய்யர் தலைமையில் நடந்த உண்மை அறியும் குழுவிடம் ஹரேன் பாண்டியா சாட்சியம் அளித்ததாக தகவல் பரவியது. கோத்ராவில் ரயில் எரிக்கப்பட்ட அன்று இரவு மோடியின் இருப்பிடத்தில் நடந்த ரகசிய கூட்டத்தில் இந்துத்துவா சக்திகளின் பழிவாங்கலுக்கு காவல்துறையினர் குறுக்கே வரக்கூடாது என மோடி சொன்னதாக ஹரேன் பாண்டியா வாக்குமூலம் அளித்ததாக செய்திகள் பரவின. 2003 பிப்ரவரி 27ஆம் தேதி முதல்வர் நரேந்திர மோடி தனது வீட்டில் மாநில அரசு அதிகாரிகளை அழைத்து இந்து மக்கள் தங்கள் உணர்வுகளை வெளிப்படுத்தும் போது அதற்கு தடையாக இருக்காதீர்கள் என்று அறிவுறுத்தினார் என ஹரேன் பாண்டியா தான் பத்திரிகைகளுக்கு தகவல் அனுப்பினார் என்று 2007இல் அவுட்லுக்கில் செய்தி வெளியானது. பிஜேபி தலைமையிடம் ஹரேன் பாண்டியா குறித்து மோடி புகார் அளித்தார். அடுத்து வந்த 2002 குஜராத் சட்டசபை தேர்தலில் ஹரேன் பாண்டியாவுக்கு எல்லிஸ் பிரிட்ஜ் தொகுதியை ஒதுக்க மோடி மறுத்தார்.
15 வருடமாக அந்த தொகுதியின் எம்எல்ஏவாக இருந்த அரேன் பாண்டியா என்னும் பிராமணருக்காக பாஜகவும் ஆர்எஸ்எஸும் மோடியிடம் வலியுறுத்தியது. அப்போது மோடி என்ன செய்தார் தெரியுமா? எனக்கு உடல்நிலை சரியில்லை என சொல்லி மருத்துவமனையில் போய் படுத்துக் கொண்டார். மோடி இல்லாமல் சட்டசபை தேர்தலை எதிர்கொள்ள முடியாது என்பதை உணர்ந்த பாஜகவும் ஆர்எஸ்எஸும் பின்வாங்கியது. எல்லிஸ் பிரிட்ஜ் தொகுதி வேறு ஒருவருக்கு ஒதுக்கப்பட்டது. அரேன் பாண்டியாவை சமாதானப்படுத்த அவரை தேசிய செயலாளராக்கியது பாஜக. டெல்லியில் பொறுப்பேற்க அரேன் பாண்டியா தயாராகி கொண்டிருந்தார். புறப்பட வேண்டிய அன்று அரேன் பாண்டியா அகமதாபாத்தில் வைத்து கொலை செய்யப்பட்டார். 2003 மார்ச் 26ஆம் தேதி காலை 7:40 மணி அளவில் அகமதாபாத்தில் உள்ள லா கார்டனில் தனது காலை நடைப்பயணத்தை முடித்தபோது பாண்டியாவை அடையாளம் தெரியாத 2 ஆசாமிகள் 5 தோட்டாக்களால் அவரை சுட்டுக் கொன்றனர். அவரது உடல் 2 மணி நேரம் காரிலேயே கடந்தது. அவரது கொலையைத் தொடர்ந்து பல சர்ச்சைகள் எழுந்தன. அரேன் பாண்டியாவை ஓரங்கட்டியதற்காகவும் அவருக்கு முறையாக பாதுகாப்பு வழங்காததற்காகவும் முதலமைச்சர் நரேந்திர மோடி, அப்போதைய துணை பிரதமர் அத்வானி உள்ளிட்ட பாஜக உயர்மட்ட தலைவர்கள் மீது கடுமையான விமர்சனங்கள் எழுந்தன. அரேன் பாண்டியா உயிருக்கு அச்சுறுத்தல்கள் இருந்த போதிலும் அவருக்கு ஏன் முறையான பாதுகாப்பு வழங்கப்படவில்லை என கேள்வி எழுப்பினார் ஐபிஎஸ் அதிகாரி சஞ்சீவ் பட். அரேன் பாண்டியாவின் உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக எச்சரித்திருந்தார். எனது கணவரின் படுகொலை ஒரு அரசியல் கொலையாகும். மோடி, அமித்ஷா பின்னணியில் உள்ளனர். கடந்த 10 ஆண்டுகளாக அவருக்கு நீதி கிடைக்க நான் சட்ட போராட்டம் நடத்தி வருகிறேன். ஆனால் பலனில்லை என அரேன் பாண்டியாவின் மனைவி ஜக்ருதி குற்றம் சாட்டினார். 2004 நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபி தோற்றது. தோல்விக்கு முக்கிய காரணமாக குஜராத் கலவரங்களை வாஜ்பாய் சுட்டிக்காட்டினார். அத்வானி உட்பட யாரும் அதனை ஏற்றுக்கொள்ளவில்லை. வாஜ்பாயின் முக்கியத்துவம் குறைந்தது. அடுத்து இந்தியாவில் பிஜேபியின் முகமென நினைத்து கொண்டு இருந்த மோடியின் குருவான அத்வானிக்கும் சோதனை வந்தது. அடுத்து வந்த 2009 நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவின் பிரதமர் வேட்பாளராக அத்வானி முன்னிறுத்தப்பட்டார். ஆனால் அத்வானி வெற்றி பெற முடியவில்லை. அதே நேரம் பிரதமர் கனவை நோக்கி மோடி பயணித்துக் கொண்டிருந்தார். தன் மீது படிந்துவிட்ட குஜராத் கலவர கலங்கத்தை துடைப்பதற்காக கார்பரேட்டுகளின் அரவணைப்பில் குஜராத் வளர்ச்சி என மடைமாற்றி கொண்டிருந்தார். தன்னை முன்னிறுத்துவதில் மிகுந்த கவனமாக மோடி செயல்பட்டு கொண்டிருந்தார். வளர்ச்சியின் நாயகன் என்று அவரை தங்களுக்கான பிரதமராக முன்னிறுத்த கார்ப்பரேட்டுகள் தொடங்கியிருந்தனர். குஜராத்தைப் போல இந்தியாவை வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்ல மோடி ஒருவரால் தான் முடியும் என தொடர்ந்து கார்ப்பரேட்டுகள் கோரஸ் பாடினார்கள். அதானி, அம்பானி ஆகியோரெல்லாம் இன்றைக்கு மோடி ஆட்சியில் கோலோச்சி கொண்டிருக்கிறார்கள் என்றால் அன்றைக்கு மோடிக்கு அவர்கள் செய்த ப்ரொமோஷன் தான் காரணம். 2014 நாடாளுமன்ற தேர்தலில் அத்வானி மட்டும் மோடியின் பாதையில் குறுக்கே இருந்தார். இந்தியாவையே ஒரு காலத்தில் அதிர வைத்த அத்வானி அன்று மோடியின் முன்னே மிகவும் பலவீனமாக போனார். மோடியை பிரதமர் வேட்பாளராக அறிவித்த போது அத்வானியின் குரல் எடுபடவில்லை. பிரதமர் பதவிக்காக காத்திருந்த அத்வானி ஓரம் கட்டப்பட்டார். மோடி பிரதமர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டார். பிரதமராகவும் ஆனார். முன்னாள் அமைச்சர் அரேன் பாண்டியாவை போல் என்னையும் கொல்ல மோடியும் அமித்ஷாவும் திட்டமிடவில்லை என நம்புகிறேன் என சுப்பிரமணியன் சுவாமி 2022 அக்டோபரில் ஒரு ட்வீட் போட்டிருந்தார். பாஜகவின் முன்னாள் எம்பியான சுப்பிரமணியன் சுவாமிக்கு அரசு சார்பில் அளிக்கப்பட்ட வீடு திரும்ப பெறப்பட்டதும் அவருக்கு அளிக்கப்பட்டிருந்த Z+ பாதுகாப்பும் விலக்கப்பட்டதும் சுவாமியின் விமர்சனத்திற்கான காரணமாக இருந்தது. ஹரேன் பாண்டியா வழக்கில் 2007ஆம் ஆண்டில் சிறப்பு நீதிமன்றம் ஹைதராபாத்தைச் சேர்ந்த முக்கிய குற்றவாளியான அஸ்கர் அலிக்கு ஆயுள் தண்டனையும் 7 பேருக்கு 10 ஆண்டு சிறை தண்டனையும் ஒருவருக்கு 5 ஆண்டு சிறை தண்டனையும் விதித்தது. 2011இல் குற்றம் சாட்டப்பட்ட 12 பேரும் குஜராத் உயர்நீதிமன்றத்தால் விடுவிக்கப்பட்டனர். 2019இல் உச்சநீதிமன்றம் அளித்த இறுதி தீர்ப்பில் குஜராத் உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பை மாற்றியது. ஹரேன் பாண்டியா கொல்லப்பட்ட வழக்கில் 12 பேர் குற்றவாளியான தீர்ப்பளித்தது. ஃப்ளாஷ்பேக் முடிஞ்சது. சுனிதா வில்லியம்ஸ் கதைக்கு போவோம். 1000 மைல்களுக்கு அப்பால் நீங்கள் இருந்தாலும் எங்கள் இதயத்துக்கு நெருக்கமாகவே இருக்கிறீர்கள். நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கவும் இந்த மிஷனில் வெற்றி அடையவும் இந்தியர்கள் பிரார்த்திக்கிறார்கள். பூமிக்கு திரும்பும் உங்களை இந்தியாவில் சந்திக்க காத்திருக்கிறோம் என விண்வெளி வீராங்கனை சுனிதா வில்லியம்ஸுக்கு பிரதமர் மோடி கடிதம் எழுதியிருக்கிறார். சுனிதா வில்லியம்ஸ் குஜராத்தைச் சேர்ந்தவர். கொல்லப்பட்ட ஹரேன் பாண்டியாவின் உறவினர். சுனிதாவோட கசின்தான் ஹரேன் பாண்டியா. 2007ஆம் ஆண்டு சுனிதா வில்லியம்ஸ் விண்ணுக்கு சென்றார். இப்போது போல அன்றைக்கு இந்தியா முழுக்க பிரார்த்தனைகள் நடந்தன. சுனிதா குஜராத்தைச் சேர்ந்தவர் என்பதால் குஜராத்தில் அது அதிகமாகவே நடந்தது. அன்றைக்கு குஜராத் முதல்வராக இருந்த மோடி அதை பொருட்படுத்தவும் இல்லை, அவர் சுனிதாவுக்கு வாழ்த்து சொல்லவும் இல்லை, பாராட்டு விழாவும் நடத்தவில்லை. குஜராத்தி பெருமை போற்றும் வாய்ப்புகள் தவறவிடாத மோடியின் அரசாங்கம் சுனிதாவின் வருகைக்காகவோ பாராட்டவோ திட்டமிடவில்லை. அதற்கு காரணம் மோடியின் போட்டியாளராக ஹரேன் பாண்டியா தான் காரணம் என ஊடகங்களில் செய்தி வெளியானது. ஹரேன் பாண்டியா உயிருக்கு அச்சுறுத்தல் உள்ளது என சொல்லியும் அவருக்கு சரியான பாதுகாப்பை குஜராத் மோடி அரசு தரவில்லை. அவரோட கொலைக்கு காரணம் உட்கட்சி பூசல்தான் என குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டது. RSS செயற்பாட்டாளரும் ஹரேன் பாண்டியாவின் தந்தையுமான விட்டல்பால் பாண்டியா மோடிதான் காரணம் என வெளிப்படையாகவே பேசினார். 1998ஆம் ஆண்டு அமெரிக்காவிலிருந்து சுனிதா வில்லியம்ஸ் இந்தியா வந்து ஹரேன் பாண்டியாவுக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்தார். ஹரேன் பாண்டியா MLA ஆன பிறகு நடந்த வெற்றி விழாவிலும் கலந்து கொண்டார். ஹரேன் பாண்டியா கொல்லப்பட்ட போது அமெரிக்காவிலிருந்து சுனிதாவால் வர முடியாமல் போனது. குஜராத் முதல்வராக சுனிதா வில்லியம்ஸுக்கு எந்த பாராட்டும் தெரிவிக்காத மோடி இன்றைக்கு பிரதமராக சுனிதாவுக்கு கடிதம் எழுதி உருகுகிறார்.